ஓம்கார கணபதியே உலகாளும் கணபதியே உன் பாதம் சரணமையா. விக்ன விநாயக சரணம் சரணம், வேள விநாயக சரணம் சரணம், ஆனை முகனே சரணம் சரணம், ஆபத்பாந்தவ சரணம் சரணம். வேழமுகத்து நாயகா வெற்றிகள் தந்து ஆளவா, பணிவேன் உந்தன் பாதமே கருணை செய்ய ஓடிவா. அருகம்புல் சூடவா அருள் வழங்கி பார்க்கவா, அருகம்புல் சூடவா அருள் வழங்கி பார்க்கவா, எருக்கம் பூ ஏற்கவா எங்கள் குடி காக்கவா. மூஷிகமேறும் மோதக பிரியா சரணம் சரணம் கணநாதா! ஆறுதல் கூறும் ஆனை முகனே சரணம் சரணம் கணநாதா! வேழமுகத்து நாயகா வெற்றிகள் தந்து ஆளவா, பணிவேனுந்தன் பாதமே கருணை செய்ய ஓடிவா. பாலும் தேனும் வாரித் தந்தே பணிவேனே ஐயா, நாளும் நாளும் ஆடிப்பாடி மகிழ்வேனே ஐயா. கணநாதா சரணம் சரணம். பாலும் தேனும் வாரித் தந்தே பணிவேனே ஐயா, நாளும் நாளும் ஆடிப்பாடி மகிழ்வேனே ஐயா. பிடி மண்ணை பிடித்து வைத்தால் பிள்ளையாரே உன் உருவம், பிடி மண்ணை பிடித்து வைத்தால் பிள்ளையாரே உன் உருவம், பூசும் மஞ்சள் தூளில் கூட பேசும் ஐயா உன் வடிவம். மூஷிகமேறும் மோதக பிரியா சரணம் சரணம் கணநாதா! ஆறுதல் கூறும் ஆனை முகனே சரணம் சரணம் கணநாதா! வேழமுகத்து நாயகா வெற்றிகள் தந்து ஆளவா, பணிவேனுந்தன் பாதமே கருணை செய்ய ஓடிவா. பாகும் பருப்பும் நாளும் தந்தே தொழுவேனே ஐயா, பாசம் நேசம் யாவும் தேடி வருவேனே ஐயா. கணநாதா சரணம் சரணம்! பாகும் பருப்பும் நாளும் தந்தே தொழுவேனே ஐயா...பாசம் நேசம் யாவும் தேடி வருவேனே ஐயா! தோப்பு கர்ணம் போட்டு கொண்டால் கேட்டபடி வாழ்வும் வளமும்! தோப்பு கர்ணம் போட்டு கொண்டால் கேட்டபடி வாழ்வும் வளமும்! வாரி தந்தே வாசல் நிற்பாய் வணங்கிடுவோம் உந்தன் பாதம்! மூஷிகமேறும் மோதக பிரியா சரணம் சரணம் கணநாதா! ஆறுதல் கூறும் ஆனை முகனே சரணம் சரணம் கணநாதா! வேழமுகத்து நாயகா வெற்றிகள் தந்து ஆளவா! பணிவேனுந்தன் பாதமே கருணை செய்ய ஓடிவா! அருகம்புல் சூடவா அருள் வழங்கி பார்க்கவா! அருகம்புல் சூடவா அருள் வழங்கி பார்க்கவா! எருக்கம் பூ ஏற்கவா எங்கள் குடி காக்கவா! மூஷிகமேறும் மோதக பிரியா சரணம் சரணம் கணநாதா! ஆறுதல் கூறும் ஆனை முகனே சரணம் சரணம் கணநாதா! வேழமுகத்து நாயகா வெற்றிகள் தந்து ஆளவா! பணிவேன் உந்தன் பாதமே கருணை செய்ய ஓடிவா! வேழமுகத்து நாயகா வெற்றிகள் தந்து ஆளவா! பணிவேன் உந்தன் பாதமே கருணை செய்ய ஓடிவா.